Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட பிப்ரவரி பன்னெண்டு நாளைக்கு எபிசோடோட அனலைஸ் தான் பார்க்க போகிறோம்ப்பா. இன்னைக்கு எபிசோடு எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொருத்தர்கிட்டயா நான் வந்து தப்பு எதுவும் பண்ணியிருந்தேன்னா மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அம்மா நீங்கள் இவ்வளோ நாளாக என்ன ரொம்ப நல்லா பார்த்துருக்கீங்க, ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாருகிட்ட போயிட்டு, உன் ஹஸ்பண்ட் ரொம்ப ஜென்யூனானவர், அவரை நம்பு, ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு உன்னை அப்படின்ட்டு சொல்லிட்டு, அதே சைடு இந்த சைடு கண்ணன்ட்ட போயிட்டு, ஆஃபீஸை நீ தாண்டா நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற, ஏய் நீ எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து அவருக்கு டவுட் வந்துருச்சு விஸ்வநாதனுக்கு. எல்லாருமே கேட்டாங்க, நீ எதுக்கு இப்போ எதுக்கு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இருந்தாலும் அவன் ஒன்றும் இல்லை, சும்மா சொல்லணும்னு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் வந்து லெட்டர் எழுதி வச்சுட்டான். லெட்டர் எழுதி வச்சுட்டு நான் வந்து கடைசியாக வந்து ஒன்று பார்க்க போகிறேன், பார்த்துட்டு நீ பேசி உனக்கு ஓகே அப்படின்னா கூட்டிகிட்டு வந்துடுவேன், இல்லை அப்படின்னா போய் செத்து போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு இருக்கா. அதனால தான் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கான். ஸோ என்ன ஆக போதோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அவன் சாக மாட்டான்ப்பா. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, செத்துட்டானா வந்து கதையே இருக்காதே, அதனால வந்து அவன் சாக மாட்டான். சாவறதுக்கு முன்னாடியே வந்து சூசைட் அட்டம் வந்து கடலில் போய் குதிக்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்கல்ல ப்ரோமோல, அது மாதிரி போகிறப்பே வந்து யாராவது காப்பாற்றிடுவாங்க அப்படின்ட்டு இருக்க, அவ்வளோ போயிட்டானா அப்படிமா சொல்லிட்டு இவன் வீட்டுக்கு வந்துடுவான். அவ்வளோதான் நடக்கும். பெருசாக எதுவும் வந்து அவன் சாகிறதோ இல்லை அதுக்கப்புறம் வந்து சீரியலை வந்து வேற மாதிரி ஏதோ கொண்டு போய் முடிக்கலாம் மாட்டாங்க. இவன் சாக மாட்டான், சாகிறத தடுத்துருவாங்க. அதான் ஆல்ரெடி பல்லவி திருந்திட்டால, இதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை அவ சைட்லேருந்து. ஸோ எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஒரு சர்க்கிள் வந்துருச்சு அப்படின்னு இருக்கப்ப இவன் வந்து சேர்ந்துட்டானா சீரியலை முடிச்சிருவாங்க. அப்படிதான் வந்து அடுத்தடுத்த எபிசோடா நாளைக்கு எபிசோடெலாம் இருக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா எப்படி இருக்க போகுது, எந்த வாரம் அடுத்த வாரத்துலேயே முடிச்சிருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.